அற்புதப்பத்து.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மையலா இந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆளுகள் அகப்பட்டு தையலாரன்னும் சொல்லித்தளைப்பட்டு நான் தலை தடுமாறாமே.
பொய்யலாமிட திருவருள் தந்து பொன்னடியினை காட்டி மெய்ய நாய் வெளிக்காட்டி முன் நின்ற அற்புதம் விளம்பேனே.
ஏந்த மாமலர்கிட்டு முட்டாததோ எங்கள் போடு வணங்காதே. சாந்தமார் முளை தையல் நல்லாரோடு தலை தடு மாறாகி
போலியான் உயர் புகவனம் அருள் செய்து பொற்கடலினை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் அற்புதம் விளம்பேனே.
வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோ என்னடித்து மண்ணிடை பொய்யினை பள்ள செய்து நான் எனதெனுமாய கடித்த வாயில நின்று முன்மினை மிக களறிய திரிவேனை.
பிடித்து முன் நின்று அருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடி ஆரம்பம் தேட்டிய அற்புதம் அறியேனே.
காரம்
பொருந்தும் எப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களை புகன்று போய் கருங்கோள கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை.
திருந்து சேவடி சிலம்பாவை சிலம்பிட திருவொடு மகளாதே அருந்துணைநாய் ஆண்டு கொண்டருளி அற்புதம் அறியேனே.
மாடும் சுற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கைய தம்மோடும் கூடி அங்குள்ள குணங்களால் ஏறுண்டு குழாவிய திரிவேனை.
வீடு தந்தனை வெந்தொழில் வீட்டில் மென்மலர் கடல் காட்டி ஆடு வைத்தனதாகங்குந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வணங்கும் எப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கைய தம்மோடும் பிணைந்து வாயுதல் பெருவெள்ள தழுத்தி நான் பித்தன திரிவேனை.
குணங்களும் குறிகளும் ஏலா குணங்கள் கோமலத்தொடும் கூடி அருந்தூணைவனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
இப்பிறப்பினில் இணை மலர் கொய்துண்ண இகழ்வோடு அஞ்செழுத்தோதிய தப்பு இல்லாத பொன்களல் கிழக்கிடாதுன்னா தட முளையார் தங்கள்.
மைபூலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி
அலேருண்டு கிழ மலரடியினை காட்டி
அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளி அற்புதம் அறியேனே.
ஆண்டி கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
ஓசல்லாட்டும் இம்முடல் உயிர் ஆயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார் குண அறியாம உணர்வு தந்தொழி ஆக்கி.
பாசமானவை பற்றறு துயர்ந்தவன் பரம்பெரும் கருணையால் ஆசையே தடியாரடி கோட்டிய அற்புதம் அறியேனே.
பொச்சையான இப்பிறவிங்கில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையற்கை செய்தங்கிணங்கிய திரிவேனை.
இச்சக கரி அயனும் எட்டாததன் இறை மலர் கடல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
செரியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கண்டை அம் கண்கள் உன்னிய கிடப்பேனை.
இறைவன் எம்பிரான் எல்லையில்லாததன் இணை மலர் கடல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
அருள் தரும் சிவகாம சுந்தரியம்மையுடனாயர்மிகு குற்றாலநாதர் திருவடிகள்.
போற்றி போற்றி.